திருச்செங்கோடு ஒன்றியத்திலிருந்து தேவனாங்குறிச்சியிலேருந்து வரோம். நாங்கள் வந்து எங்களை விளையாட்டுகளை மேம்படுத்துறதுக்கோசரம் ஈஸ்வரன் ஐயா கிட்ட வந்து கிரிக்கெட் கிட்டு இந்த மாதிரி நிறைய கேட்டிருந்தோம். அவர் எங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. இதை வச்சு நாங்கள் வந்து எங்களை விளையாட்டை வந்து மேம்படுத்துறது எங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும்னு நினைக்கிறோம். அதே போல் நாங்கள் வந்து இன்னொரு கோரிக்கை வச்சிருக்கோம். அங்கே விளையாடுறதுக்கு நெட்டு வேணும்னு நாங்கள் வந்து ஸ்டேட் போகிறோம். அதே மாதிரி எங்கள் பக்கத்தில் இந்த பையன் பேர் சஞ்சித், நிதிஷ், இவங்க ரெண்டு பேரும் பால் பேட்மிண்டனில் வந்து ஸ்டேட் போகிறாங்க. அதனால அவர் நாங்கள் ஈஸ்வரன் ஐயா கிட்ட வந்து ஸ்டீல் பேட் கேட்டிருக்கோம். அவர் தருவார் நம்பிக்கையோட நாங்கள் இங்கேருந்து கிளம்புறோம். அதே மாதிரி அவர் வந்து எங்களுக்கு கிரிக்கெட் கிட் தந்திருக்காரு. அதுக்காக நன்றி சொல்லிட்டு கிளம்புறோம். நன்றி.